தெருவில் இருக்க டாக் வந்து அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி.
நல்லா இருக்க.
வலியில இருக்க அப்படின்னா வந்து
அந்த கிழவி நல்லா சொல்ல சொல்லு, என் காலில் இரும மாதிரி விழுது
அப்படின்னு சொல்லி it raises its voice.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
எட்டி போ, இதோ பைத்தியக்கார உள்ள வந்தா கடிச்சு வச்சிருவோம் போட்டு.
அப்படின்னா ஒரு தேர்ட் பர்சன் பயங்கரமா.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், அந்த சிரிப்பை என்னால் அடக்கவே முடியாது. மூஞ்சி முன்னாடி சிரிச்சிருவேன்.
ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி வாலாட்டின்டே இருக்காருன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்கும்.
Wait a minute. Who are you?
இன்னொரு டாக் வரும்போது ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
அதே நான் வரேன் அப்படிங்கிற போது ஓ ஓ
என்ன என்ன எழவி அது
அப்படிங்கோ. என்னன்னா லவ் you love you.
Guys, அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்பிள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க.
குட்டி வந்து சாக்கடையில விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை காப்பாத்தணும் அப்படின்னுச்சுன்னா என்ன பண்ணும்?
அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாரு. இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு வாயாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு.
அப்படி முக்கும்.
எங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
முக்கிய வந்து ஹெல்ப் கேட்கும். அதே அக்ரஸிவா கோவமா இருந்துச்சுன்னா உர் அப்படி உருமும்.
வரட்டுமா?
டாக் சேஸ் பண்ணும்போது ஓடாம கிராஸ் ஹேண்ட்ஸ் வச்சு ஃபேஸை டர்ன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு டாக் போயிடும்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அவங்க வால் வந்துட்டு இன்வெர்ட்ஸா அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு அவங்க நம்மளுக்கு சப்மிசிவா இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பயமா இருக்கிறாங்க.
நாயே அழிச்சாட்டியம் பண்ணாத. நாய் கடிச்சா 48 ஊசி தான். நான் கடிச்சேன்னா இந்தியன் மெடிக்கல்லயே மருந்து கிடையாது, செத்து போயிடும்.
ஒரு டாக் ட்ரைனர் டெய்ல் வேகிங்ல இருக்க டாகும் பைட் பண்ணும், டெய்ல் அண்டர்ல இருக்க டாகும் பைட் பண்ணும். ரீட் பண்ண தெரிஞ்சா மட்டும் ஒரு ட்ரைனரால அதை ரீட் பண்ண தெரியும், மற்ற பப்ளிக் பீப்புளால ரீட் பண்ண கண்டிப்பா முடியாது.
கணித்தது குதிரையடா, இது வெறும் குறைக்கும் நாய்.
Barking dog.
ஏன் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவ்வளவு அந்த கோர் கொஸ்டின்.
Good question.
நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோ வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
கண்ணு முன்னால
6 வயசு பையன் இறந்துட்டான் சார்.
நாய் குறுக்க வந்ததுனால.
இது என்னன்னு சொல்றது?
அது பெயின் எவ்வளோ இருக்குங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு 2 வாட்டி 2 வீலர் ஆக்சிடென்ட். குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்
இதை தான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
2 செருப்பால அடிப்பேன். நாய்க்கு சப்போர்ட் பண்றியா? அறிவு கட்ட.
இல்ல அதுதான் சொல்றேன். நான் எனக்கு 2 வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு
இப்படி பேசாதீங்கம்மா, இதனால தான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா.
எதாவது அசிங்கமா பேசிட்டு போறேன்.
இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
No, I completely condemn this. ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? Completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்?
பொம்பளைன்னு பாக்குறேன், மரியாதை கட்டுங்க.
குழந்தைங்க வந்து விளையாடவே போக முடியறது இல்லைங்க சார். எந்த டைமும் வெளியே விடவே முடியறது இல்லைங்க. கேட்டு திறந்து வச்சா உள்ள வந்துருது.
என்ன அநியாயமா இருக்குது? திறந்து வீட்டுக்குள்ள எச்சக்கல்ல ஏதோ நுழைஞ்ச மாதிரி.
இ கார்ட் டெலிவரி பீப்புள் அவங்கள போகும்போது வரும்போதெல்லாம் பயங்கரமா விரட்டுறது வந்து ஒண்ணு நடக்குது.
ஆனா நாய்ட்ட இருந்து காப்பாத்து வருது.
இன்னொரு பையன் வந்து ரோட்ல நின்னுந்தான். ஹஸ்கி, ராட்வீலரு, பாக்ஸர் மூணுத்தையும் ஒரு பொண்ணு வளர்த்துட்டு திறந்து விட்டுச்சு கேட்டு. பொண்ணு அந்த பொண்ணால் கண்ட்ரோல் பண்ண முடியல நாயை. அந்த நாய் வந்து மூணுமே அட்டன் செகண்ட் என் பையனை வந்து எகிரி கடிக்க ஆரம்பிச்சு. என் பையன் கீழே வந்து கிடக்கும் போது என்கிட்ட என்ன பண்றேனே தெரியல. அதுக்கும் சைடு காது கடிச்சு எடுத்துருச்சு, தலையில ஆமா.
அவ்வளவு கடிச்சிருச்சா?
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார்.
இப்ப நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
கண்டிப்பா. ஏன்னா ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்க மாட்டாங்க அந்த டாகுக்கு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
ரைட்டு, பாவம் நாய்க்கு வந்து சாப்பாடு கிடைக்கலங்கிறதுக்காண்டி
நான்லாம் போய் ஸ்ட்ரீட்லயே போய் போட்டு
போய் ஸ்ட்ரீட்ல.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீ பொழகிற. ஓடுங்க.
நாய் பெருகின காரணமே அனிமல் லவர். சாப்பாடு போட்டவங்க, நீங்க எடுத்துட்டு போனவங்க, நீங்க தான் வந்து மேன் மேட் ப்ராப்ளம்.
இவங்க எல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
6 கோடி நாய்க்கு ஒரு நாய்க்கு 6000 ரூபாய் செலவு பண்ணாங்கன்னா 36,000 கோடி நம்ம பேசிக்கிட்டு இருக்குது.
ஒரு community of people in Delhi, அந்த சைடுல இருக்கிற எல்லா டாக்ஸ்க்குமே வந்து எல்லாருமே
நீங்க சொல்ற மாதிரி அளவோட தான் சாப்பாடு வச்சிருக்காங்க. வச்சு கொஞ்ச நாள்ல எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆன பிறகு
அவங்க எல்லாருக்குமே வேக்சினேட் பண்ணிருக்காங்க. நம்பர் ஆஃப் டாக்ஸ் உடைய ப்ரீடிங் குறைஞ்சிருக்கு.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
உலகிலேயே அதிகமான ரேபிஸ் பாதிப்பு இருக்கும் நாடு இந்தியா.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
தம்பி நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தம்பியை கடிச்சது சார். கிட்டத்தட்ட 75 நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 75 நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். 75 நாள் எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை, பையன் நல்லாவே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் காலையில் எனக்கு தலைவலிக்கு ஸ்கூல் போகலன்னு சொன்னான். இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோலெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் ஹாஸ்பிட்டலில் உள்ளே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க வர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். கடைசி வீட்டுக்கு கொண்டு வந்தவர் அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
விட முக்கியம், இந்தியாவில் தமிழ்நாடு தான் நம்பர் 1 இடத்துல இருக்கு ரேபிஸ் பாதிப்புல. அது 1-2 பேர் அல்ல, ரைட்டா? இதை இந்த அலட்சிய போக்கோடு நீங்க பேசுறப்ப தான் கோவம் வருது.
மக்கள் எப்படி போறா உங்களுக்கு என்னங்க?
ஆனா நாங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதாவது எங்க நாய்கள் காமா தான் இருக்கு,
காமா இருக்குது இல்லம்மா, கொஞ்சம் நிதானமா பதட்டப்படாம.
அந்த ராட்வீலர்
இதெல்லாம் எங்க டாக பத்தி மட்டும் தான் சார் கேட்டாரு. அதனால எங்க டாக பத்தி
உங்க டாக்னா எது மேடம்? உங்கன்றதனுடைய வரையறை என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நாங்க வளர்க்குற நாய், எங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய், இதெல்லாம் எங்க நாய் நாங்க எடுத்துக்கலாம்.
ஏரியா நாய் எப்படி உங்க நாய்?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
Still I'm single because I feel அந்த நான் அந்த 4 லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்? Still I'm single.
இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், புரியாதவங்க விட்டுறணும்.
இந்த குழந்தையெல்லாம் கொண்டு வராதீங்க மேடம். இதெல்லாம் நிறுத்துங்க மேடம்.
எங்க குழந்தைங்கன்னு சொன்னா தப்பு சார் இது.
வச்சுக்கங்க மேடம். மேடம்
உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
அவங்க வீட்டு பையனை கடிச்ச நாய் உங்க நாயான்னு கேட்டா இல்லைன்னுறீங்க. நீங்க என்ன பண்ணிடுறீங்க? நல்ல நாயெல்லாம் என் நாய். ஏன் இந்த எஸ்கேபிசம்?
வெக்கமா இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற, அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன.
ஏரியால ஒரு அவேர்னஸ்,
இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வழியா ப்ராசஸ்லாம் நடக்க எவ்வளவு காலம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
Can be 2 years.
2 வருஷத்துக்குள்ள இந்த எண்ணிக்கை என்ன கூடிருமே? ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கடிக்கிறது.
உங்க குழந்தைகள் பாதிக்கப்பட்டதற்கு நாங்க நிஜமாவே வருத்தப்படுறோம்.
பயங்கரமான மனித நேயமடா உங்களுக்கு.
20 வருஷம் ஃபாரஸ்ட் லேண்ட்ல அவ்வளவு நாய்களையும் கொண்டு போய் வச்சு இது பாதுகாத்து ஒரு பிரச்சனை இல்லாம அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு காண முடியும்.
அவன் ஒருத்தன் தாயா காலையில இருந்து எல்லா கேள்வியும் கரெக்டா கேக்குறான்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க, அதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க.
என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா.
ஏதாவது ஷிட் போச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
சீமா என்ன கேட்க போறேன்?
ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இப்ப நீங்க சொல்றத அரசாங்கம் சொல்ல முடியுமா? அந்த ஏரியா கவுன்சிலரால இந்த பதில சொல்ல முடியாது. இப்படி ஒரு பதில் சொல்ல முடியுமா? நாங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தி எல்லாருக்கும் விழிப்புணர்வு உண்டாக்கிறோம், பயப்படாதீங்கன்னு ஒரு கவுன்சிலரால சொல்ல முடியுமா?
மக்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துங்கன்னு நாங்க சொல்லல சார்.
நாய்க்கு எப்படி நடத்துறது?
ஏய், நீ அடிக்கிற வெயில்ல சொட்டு போடும் போதே தெரியும் நீ பல்ப் வாங்குவேன்னு.
உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே, அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்துப்பீங்களா?
கண்டிப்பா முடியாது.
ஐயா மகனே செருப்ப காட்டி பிய பிய அடிச்சு புடுவேன்.
அந்த பொறுப்பை யார் ஏத்துக்குவா?
அது கவர்மெண்ட் தான்.
அவ்வளவுதான்.
வாட்? நான் வாத்து கோழின்னு துபக்கு போட்டனா மூஞ்சி பஞ்சாய் மாஞ்சு தேஞ்சிடும்.
ஒரு தெரு, அந்த தெருல இருக்க எல்லாரும் அந்த நாய்களோட அன்பா பழகி ஒரு கம்யூனிட்டி லிவிங் இருக்கணுங்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஓகே, நான் பக்கத்து தெருல இருந்து வரேன். இப்ப என்னைய கடிச்சு விடுமே. ஒரு தெருக்கு எப்படி போறது?
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, ஏரியாக்கு போகாதீங்க.
பெரிய மனுஷன் மாதிரி பேச பார்த்தா பக்கால தெரியுமா பேசுறேன்.
வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள்.
இது வரைக்கும் இவங்க பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட்.
இவனுக்கும் மூளையும் ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல.
இளங்கோ நகர் 6வது தெருலேருந்து மேடம் இருக்க வடபழனி ஏரியாவுக்கு போகணும்னா அங்க விசா வாங்கிட்டு போகணுங்கிறீங்க.
அப்போஸ்
குளுக்கோஸ். நீங்க எந்த நேரத்துல போற? நீங்க நைட் டைம்ல நைட்டா?
11 மணிக்கு போறேங்க.
ஏன் 11 நைட்டுக்கு போறீங்க?
லூஸ் மாதிரி பேசாதடா, மைக் யார்ட்டே குடுறா. நாய் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு, நம்ம கவனமா இருக்குன்னு சொல்ற வரைக்கும் புரியுது. ஆனா நீ ஏன்டா 9 மணிக்கு மேல அங்க போறேன்னு கேக்குற கேள்வி இருக்குல்ல. நான் எங்க போகணும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
அதானே போடுங்க ரெண்டு.
கண்டிப்பா கடி வாங்கியிருக்கேன். இல்ல வாங்கியிருக்கேன்.
கடி
நான் கடி வாங்கியிருக்கேன். நான் மட்டும் இல்ல, என் மனைவியும் வாங்கியிருக்காங்க கடி.
ஏய், எவனுக்கோ சாவு வருது, இவனுக்கு வர மாட்டேங்குதேடா.
கடி வாங்கணும்னா மருத்துவமனைக்கு போறோம், ஊசி போட்டுக்கிறோம்.
இல்ல, அதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கு கோபி, பண்ணிக்கிறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்ல முடியும்.
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
நான் ஒரு தினக்கூலி, சரியா?
சரி.
இப்ப நான் இது எத்தனை நாள் என் வேலையை விட்டுட்டு ஊசி போட போக முடியும்?
உங்க குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா? நீங்களாம் நாய் வளர்ப்பீங்க, அந்த நாய்க்கும் நாங்க வேக்சின் போட்டு எங்க குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா?
இப்ப கடைசியா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிபட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்?
கடல்லே இல்லையா?
இல்ல, அது பாயிண்ட் நான் சொல்லவே
அதான் பாயிண்ட். நான் அதை தான் பாயிண்டாவே வைக்கிறேன். நான் அதான் பாயிண்டாவே வைக்கிறேன் கோபி.
சூப்பரா சூப்பர் ராணி.
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள் அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்?
கரெக்ட்.
பெரும்பாலும் கிடையாது.
இது நியாயமா? இப்ப என்னங்கிறதுக்கு ஒண்ணுங்கிற
ஏன் கிடையாது?
பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு? ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
அந்த செருப்புடுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இது இப்ப பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை என்னுடையது, தீர்வு உங்களுடையதாக எப்படி இருக்க முடியும்?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க? அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன போனீங்க? அந்த குழந்தைங்களுடைய அழுக சத்தம் உங்களுக்கு கேட்கவே இல்லையா? சாதாரணமா ஒரு டாகை விரட்டக்கூடியவங்க ஏன் அது நடந்து முடிகிற வரைக்கும் ஏன் என்ன பண்ணாங்க? நீங்க சொல்லுங்க பதில், என்ன பண்ணாங்க? I want the answer. ஏன்னா பின்னாடி கமெண்ட்ஸ்ல ஏகப்பட்டது போடுவாங்க, அதெல்லாம் வேற கதை. என்ன பண்றாங்க? குழந்தைக்கு ஒரு அடிப்படை ஒரு சத்தம் சாதாரணமா வந்து எங்க நாலு கால் இருக்க ஜீவன் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா கத்துனாலே நாங்க ஓடி வந்துருவோங்க. எவ்வளவு உள்ளுக்குள்ள இருந்தாலும் ஓடி வந்துருவோம். ஒரு குழந்தை நாய்க்கடியால கதறது அப்படின்னா அதை பார்த்துட்டு சும்மாவா இருந்தீங்க? எனக்கு அந்த கேள்வி வந்து கண்டிப்பா கேட்டே ஆகணும். என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அக்கம் பக்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணீங்க? அந்த குழந்தைய காப்பாத்தணும்னு யாருக்குமே உங்களுக்கு தோணலையா? இதுக்கு உங்ககிட்ட ஆன்சர் இருந்துச்சுன்னா அப்ப எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்கும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.